மீண்டும் சர்ச்சை பேச்சு. ஆளுநரின் பவரை பிடுங்கிய நீதிமன்றம். அதாவது மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில் தகவல் பரிமாற்றம் செய்யும் பணியே முதன்மை பணியாக கொண்டு செயல்படும் ஆளுநர் பதவியை வைத்து கருத்தியல் திணிப்பு செய்து வரும் ஆளுநர் ரவிக்கு தமிழ்நாட்டை கடந்து தேசிய அளவில் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அதாவது முன்னாள் ஒன்றிய ஆட்சி பணியாளர் என்ற முறையில் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையை அறிந்திருக்க வேண்டிய ஆளுநர் ரவி இந்திய மக்களின் வரலாற்றையும் கருத்தியலையும் அரசியலையும் அவமதிக்கும் வகையில் பல கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். குறிப்பாக ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கின்ற பாஜகவின் செயல்பாடுகளை சரி என்று நிரூபிப்பதும் பாஜகவின் கருத்தியல் தலைமையான விளங்கும் RSS அமைப்பின் கொள்கைகளை பார்ப்பதுமே ஆளுநர் ரவியின் தலையாக நோக்கமாக இருக்கிறது. மேலும் மதசார்பற்ற உலக பொதுமறையாளர் திருவள்ளுவருக்கு காவி அணிவித்து மதப்பூசல் செய்த ஆளுநர் ரவி அண்மையில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மதசார்பின்மை இந்தியாவிற்கு ஏற்புடையதல்ல என்று, அது ஆங்கிலேயர்களிடம் இருந்து பெறப்பட்ட கொள்கை என்று சர்ச்சை கருத்தை முன்வைத்துள்ளார். இதற்கிடையே தேசிய அளவில் கண்டனங்கள் எழுந்துள்ளன. இது குறித்து காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணான கருத்துக்களை தெரிவித்து வரும் ஆளுநர் ரவி பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் சிவசேனா கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் பிரியங்கா ஆளுநர் பதவி கூட ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து தான் வந்தது, அதை முதலில் ஒழித்து விடுவோம் என கண்டனம் தெரிவித்துள்ளார். இவர்களை அடுத்து முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் வழக்கம் போல ஆளுநர் உளறிக் கொண்டு இருக்கிறார். கூட்டாட்சி கூட ஐரோப்பியா கருத்தாம், அதை மறந்துவிட முடியுமா? வாக்குரிமை கூட ஐரோப்பியாவில் இருந்துதான் வந்ததாம். மக்களாட்சி முறை கூட ஐரோப்பாவை சேர்ந்ததுதான். இங்கு ராஜாக்களுக்கும் மகாராஜாக்களுக்கும் தான் ஆண்டு கொண்டிருந்தனர். ஜனநாயகத்தையும் தூர எறிந்து விடலாமா? அலங்கார பதவியில் அமர்ந்து கொண்டு கண்டதை பேசக்கூடாது என ப. சிதம்பரம் விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் இந்தியா முழுவதும் பல இடங்களில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதனால் ஆளுநர் பதவியில் இருந்து ஆளுநர் நீக்கப்படுவதற்கும் அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.